முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் இருந்த அத்தனை பேருமே முட்டாள்களாக இருந்தாங்க. அப்பேற்பட்ட அந்த கிராமத்துலேருந்து ஒருத்தன் ஒரு ஊருக்கு வர்றேன். அப்போ அந்த ஊர் அந்த அந்த ஊருக்காரன் பார்த்துட்டு அவனை கூப்பிட்டு, ஏன்டா உங்கள் ஊரையே ஒரு முட்டா பயல்களோட ஊர் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஏன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறான். அதெல்லாம் தெரியாதே அப்படின்னு சொல்லி போட்டு யதார்த்தமாக அந்த முட்டாள் ஊர்லேருந்து வந்தவன் சொல்கிறான். அந்த இந்த ஊருக்காரன் கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் இந்த சோ இந்த செவுத்துல வந்து நான் இப்போ கை வைக்கிறேன், எங்கேயோ ஓங்கி இதில் குத்து அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறேன். உடனே எதுவுமே யோசிக்கல, அந்த கை வச்ச வச்சிருந்தான் இல்லையா, அவன் அவன் கை வச்சுக்கிறான். இவன் ஓங்கி கொ கப் குத்துற கையை குத்துறான். குத்துறப்போ அந்த புதூர்காரன் என்ன பண்ணுறான், டக்குன்னு கையை எடுத்துட்டான். அந்த கிராமத்துக்கார அந்த சுவத்துல ஓங்கி குத்துறதுனால கை விட்டு சரியான வலி வலிக்கு கையில் காயமே ஆகிப்போச்சு. அப்புறம் இவன் சொல்கிறான், பாத்தியா இதனால் இதனால தாண்டா உங்கள் ஊர்க்காரங்களை முட்டா பைய ஊர் அப்படின்னு சொல்லி போட்டு உங்கள் ஊருன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறான். உடனே அந்த கிராமத்துக்காரர் வேகமாக தன்னோட கிராமத்துக்கு போகிறான். எல்லாத்துக்கிட்டையும் இவன் என்ன இதை சொல்லி ஆகணும்னு சொல்லி போட்டு அந்த ஊரில் முன்னாடி வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் இங்கே ஓடி வாங்க ஓடி வாங்க ஒரு உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறேன். நாம் எல்லோரும் ஏன் முட்டாளாக இருக்கோம் அப்படின்னு தெரியுமான்னு சொல்லி கேட்குறேன். எல்லோருமே என்ன பண்ணுறாங்க, தெரியாது அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. உடனே பக்கத்தாண்டி செவுரு ஏதாச்சும் இருக்குதான்னு சொல்லி தேடினா வயலில் எங்கேயாச்சும் செவுரு இருக்குமா? இருக்காது. உடனே என்ன பண்ணுறான், தன்னோட முகத்திலேயே தன்னோட கையை வ- வைக்கிறான். எங்கே நீ இங்கே ஓங்கி குத்துங்க அப்படின்னு சொல்லி போய் சொல்கிறான். அவன் ஓங்கி குத்துறதுக்கு வர்றான். டக்குன்னு என்ன பண்ணுறான், அவனுக்கு முகத்துலேருந்து தன்னோட கையை எடுத்துக்கிறான். மூக்கு அப்படியே உடஞ்சி பிஞ்சு போச்சு, ரத்தமே கொட்டுது. அப்போ அவன் சொல்கிறான், இதனால தான் அப்படின்னு அழுதுட்டு சொல்கிறானா. இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, எப்போவுமே நம்மளுடைய அடிப்படை அறிவையாவது கொஞ்சமாவது பயன்படுத்தணும். இல்லாட்டி ஊர் என்ன, இந்த உலகமே முட்டாளாக மாறு முட்டாள்தனமாக மாறக்கு வாய்ப்புகள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.